அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் நூலின் தலைப்பு வீரயுக நாயகன் வேள்பாரி. இந்த நூலை எழுதியவர் சு.வெங்கடேசன். மதுரை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். தற்பொழுது மீண்டும் போட்டியிட்டுள்ளார். இவர் ஒரு மிக சிறந்த எழுத்தாளர். இவர் பல நூல்களை எழுதியுள்ளார். அதிக கவனம் பெற்ற இன்னொரு நூல் காவல் கோட்டம் என்ற நூலும் இவரது தான். இவரது எழுத்தில் வந்த ஆனந்த விகடனின் தொடராக வந்த ஒரு அருமையான நூல்தான் வீரயுக நாயகன் வேள்பாரி. முதலில் பொன்னியின் செல்வன் படித்த பொழுது பொன்னியின் செல்வன் தான் இருக்கிறதுலேயே மிக அருமையான கதை. அதில் உள்ள விவரிப்பு, இயற்கையை பற்றி பேசுவது, காடு மலைகளை பற்றி பேசுவது, அரசர்களை பற்றி பேசுவது, இதெல்லாம் பெரிய விஷயமாக இருக்கும் என்று நினைத்தேன். அதுக்கு அப்புறம் இந்த புக்கு படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் பொன்னியின் செல்வன்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ அருமையான வர்ணனை. ஏதோ ஒரு ஒன்றத்தை பற்றி எடுத்தால் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ், அதை பற்றி எல்லாம் அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து மேய்ஞ்சிருப்பார். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ என்னென்னா, இந்த கதையை 10 நிமிஷத்துக்குள்ளே சொல்லிட முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா 1300 பக்கத்துக்கு மேலே இருக்குது, 100க்கு மேலே அத்தியாயம் இருக்குது. இதை 10 நிமிஷத்தில் சுருக்கணும் அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது, ரொம்ப கஷ்டம். சரி, ஒரு மணி நேரத்தில் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. குறைந்தபட்சம் 10லேருந்து 15 மணி நேரமாவது டைம் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதில் தான் இதில் தெளிவாக பேச முடியும். அப்போ 10 மணி நேரத்துலாம் வீடியோ போட்டால் யாரும் பார்க்குறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. அதனால் பெரிய லெவலில் எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. நான் கதையை ரொம்ப சுருக்கமாக தான் சொல்ல போகிறோம். அது எப்படி ரொம்ப சுருக்கமாக அப்படின்னா, திருக்குறளை பற்றி சொல்லும் பொழுது ஔவையார் சொல்லுவார், அணுவை தொலைத்த கடலை புகற்றி அப்படிங்கிற மாதிரி. அதாவது அணுவே ரொம்ப சின்னது, அதை தொலைத்து அதில் 7 கடலை எப்படி புகுத்தி வைப்பாங்க, அதேமாதிரி அது சின்ன சைஸ் அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்ல போகிறதும் அதேமாதிரி தான். ஏன்னா ஃபுல் கதையும் சொல்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. ஸோ ரொம்ப ஆர்வமாக உள்ளவங்க கண்டிப்பாக நான் புக்கோட லிங்க் கொடுக்குறேன், அதை எடுத்து படிக்கலாம், சந்தோஷமாக படிச்சுக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது லட்சத்தில் ஒரு பங்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மட்டும்தான். ஓகேவா? நமக்கு பாரி என்றதும் நம்ம சிறு வயசில் படித்த ஒரு கதை மட்டும்தான் ஞாபகத்துக்கு வந்திருக்கும். பாரி வந்து தேர் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்திட்டு இங்கே போயிட்டு வரதுக்குள்ளார அந்த இடத்துல தேரில் வந்து முல்லைக்கொடி பறந்துருச்சு. ஆஹா, முல்லைக்கொடி பறந்துச்சு, இப்போ நம்ம தேர் எடுத்தோன்னா அந்த கொடியை இறந்து போயிடும், அதுக்கு பதிலாக அந்த கொடிக்காகவே தேரை விட்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனால தேரை அப்படியே முல்லைக்காக தேரை விட்டுட்டு வந்துட்டார். அதனால் முல்லைக்கு தேர் தந்த பாரி அப்படிங்கிற மாதிரி நம்ம இது வரைக்கும் படிச்சிருந்துருப்போம். கேள்விப்பட்ட வரைக்கும் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அதை தாண்டி புதுசாக எதுவுமே கேள்விப்படலை. ஆனால் இங்கே நம்ம கேள்விப்படாத நிறைய விஷயங்கள் அதில் வருது. பரம்பு மலை, இதுதான் பாரியோட இடம், சொந்த நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு மலைப்பிரதேசம். அங்கே இருக்கார் இவர்.
அவரை பார்க்குறதுக்கு கபிலர் அப்படிங்கிற பெரும் புலவர் போகிறார். அங்கே கபிலர் போனதுக்கப்புறம் பாரியை சந்தித்து அங்கே என்னென்ன நடக்குதுங்கிறது தான் ஃபுல்லாக கதை. கபிலரும் பாரியும் இணைப்பிரியா நண்பர்களாக மாறிட்டாங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அங்கே போனதுக்கப்புறம் மலைவாசிகள், மலையில் உள்ள மக்களோட எப்படி இருக்காங்க, அவங்கள உள்ள பழக்கங்கள் என்ன, அங்கே உள்ள தெய்வங்கள் என்ன, அந்த தெய்வங்களுக்கு படையல்கள் எப்படி நடைபெறுகிறது அப்படின்னு பக்கத்துக்கு பக்கம் தான் அவ்வளோ அருமையாக சொல்லியிருப்பாங்க. அதில் நம்ம தேவாங்கு அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். சாதாரணமாக ஒரு அனிமல் சொல்லுவோம்ல தேவாங்கு அப்படின்ட்டு, அதில் வரும் தேவாங்கு அப்படிங்கிறது அது. ஆனால் அவங்க தேவ விலங்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. பாரியோடைய மலை பிரதேசத்தில் தேவ விலங்கு அப்படின்னு படைக்கிறதுக்காக ஒரு விலங்கு இருக்கும், அதுதான் தேவாங்கு. அது என்ன அப்படின்னா, அது ஒரு இடத்த கட்டி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அது வந்து பாண்டிய நாட்டில் அவங்க வச்சு என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா, கடலில் போகிறப்ப திசையை காட்டுறதுக்கு அது பயன்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அந்த தேவாங்க கைப்பற்றணும் அப்படின்னு படையெடுத்து வர ஆரம்பிப்பாங்க. அப்போ பாரியோட படை அவங்கள அடித்து விரட்டினதுனால மூன்று வேந்தர்களும் சேர்ந்து, சேர சோழ பாண்டிய மூன்று வேந்தர்களும் சேர்ந்து பாரியை ஒழிச்சு கட்டிடலாம், எப்படி ஒழிச்சு கட்டலாம் அப்படின்ட்டு மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து படையெடுத்து வருவாங்க. மிகப்பெரிய படையோடு வருவாங்க. அந்த படைக்கும் பாரிக்கிட்ட இருக்கிற சின்ன படைக்கும் எப்படி சண்டை நடக்குது, இதில் யார் ஜெயித்தாங்க அப்படிங்கிறது தான் கதை. ஒரு பாதி அத்தியாயம் வரைக்கும் சாதாரணமாக போயிட்டுருக்கும், நல்லா விறுவிறுப்பாக இருந்தாலும் சாதாரணமாக போயிட்டுருக்கும். ஆனால் கடைசி ஒரு 300 பக்கம் 400 பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த போர் தான் ஃபுல்லாக. மூவேந்தர்களுக்கும் பாரிக்கும் நடக்கும் போர் தான் ஃபுல்லாக கதை. ஒவ்வொரு நாள் போர்க்களம் எப்படி ஆரம்பிக்கும், போருக்கு என்ன விதி உண்டு, அதை போரை யார் பார்த்துப்பா, போரில் விதியை மீறினா என்ன தண்டனை, குதிரைப்படை என்றால் எப்படி இருக்கணும், யானைப்படைனா எப்படி இருக்கணும், இதை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை படிக்க படிக்க அப்படியே நம்ம கண்ணுக்கு எதுக்க வந்து அப்படியே விஷுவலாக வரும். கண்ணை மூடி யோசித்தோம் அப்படின்னா, ஓ இப்படிலாம் இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி. சங்கர் இதை படமாக எடுக்க போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்தால் அந்த விஷுவலை பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும், அப்படியே ரகலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதை எப்படி சொல்கிறது, நான் சொல்கிறத விட நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன இருக்குன்னா அதோட அருமை புரிய ஆரம்பிக்கும். இந்த கதையில் நமக்கு மிகவும் தெரிந்த பெயர்கள் என்றால் பாரியும் கபிலரும் மட்டும்தான். அதை தாண்டி நிறைய பெயர்கள் உள்ளன. திசைவேழர் அப்படின்னு ஒருத்தர், சூழ்கடல் முதுவன் அப்படின்ட்டு, பொற்சுவை, தூதுவை, இது எல்லாமே அந்த எழுத்தாளர் சூட்டிய பெயர்கள். அதுபோல் ஏகப்பட்ட பெயர்கள். முடியன் அப்படின்னு ஒன்று, தேக்கன், மேழகன், சூழிவேல், கருங்கைவாணன், நகரி வீரன், ஏகோல் மாடன், உதிரன், இரவாதான் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி பேரை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு அழகான பேரை நிறைய பேர் வச்சுருப்பார்.
காடுகளை பற்றி பேசும்பொழுது காட்டோட வகைகள், காட்டில் உள்ள மரங்கள் வகைகள், ஒவ்வொரு மரத்திற்கும் அது குணங்கள், மனிதன் உயிரை எடுக்கும் மரங்கள், மனிதன் உயிரை காக்கும் மரங்கள். அதுபோல் பாம்பை பற்றி பேசும்பொழுது ஒவ்வொரு பாம்பை பற்றியும் வித்தியாசமாக இருக்கும். சின்னோண்டு பாம்பிலிருந்து ஆரம்பித்து மண்ணுக்குள் மட்டுமே வளரும் பாம்பு, மண்ணுக்குள் ஓடும் பாம்பு, அதுபோல் ஒவ்வொரு விலங்கை பற்றியும். இப்போ புலி அப்படின்னா புலின்னு மட்டும் சொல்லிடாமல் அதோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அதை எப்படி அடக்க வேண்டும் அப்படிங்கிறது. சாதாரண செடி கொடியிலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். இவை உண்மையாக பொய்யா அப்படின்லாம் யோசிக்கிறதுக்கே வேலை இல்லைங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கும். சாதாரண ஒரு செடியை உடைத்து தண்ணிக்குள்ளார எரிய வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம கடலுக்குள்ளார போகிறப்போ ஒரு லைட்டு நெருப்பு உடைச்சாடி நெருப்பட்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி அதெல்லாம் அதில் நிறைய வரும். அது எல்லாமே போர்க்களத்தில் எப்படி பயன்படுத்துகிறார்கள், காற்றோட திசை அறிந்து எப்படி அம்பு விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி, குதிரைப்படை எப்படி பயன்படுத்த வேண்டும், யானைப்படையை எப்படி எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும், யானைக்கு மதம் பிடிக்கும், ஆனால் மதத்தையும் தாண்டி இன்னொரு மதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மதம் பிடிக்க வைக்க யானையை என்ன செய்ய வேண்டும், அப்படி யானைக்கு மதம் பிடித்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் முதலில் அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் டீட்டெயிலிங் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் இதில் ஏகப்பட்ட டீட்டெயிலிங் இருக்குது. ஆனால் சில விதத்தில் என்ன ஆகிடும்னா, பேராகிராஃபாக நிறையா இருந்தால் படிக்கிறப்போ ஒரு மாதிரியாக போர் அடிக்க ஆரம்பிச்சு கடகடன்னு பேஜை தள்ளுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி எதுவுமே இல்லை. பேராகிராஃபாக இருந்தாலும் படிக்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால போயிட்டே இருக்கும், படிச்சுட்டே இருக்கும். அப்போ ஏன்டா மூடி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு முறை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நான் இதில் பெருசாக எந்த கதையும் சொல்லவே இல்லை. பாரியும் கபிலனும் நண்பர்கள். பரம்பு மலையை பிடிப்பதற்காக சேர சோழ பாண்டியன் மூவர் வேந்தர்கள் போர் தொடுக்கிறாங்க. அந்த போர் தொடுப்பதற்கு எதிராக பரம்பு மலை மக்கள் அவர்கள் கூட உள்ளவர்களை வைத்து போர் புரிகிறார்கள். அந்த போரில் யார் ஜெயித்தார்கள்? எப்பயும் போல் ஹீரோ தான் ஜெயிப்பார். இருந்தாலும் அது எப்படி ஜெயித்தார் அப்படிங்கிறதான் கதை. இவ்வளோ தான். நான் ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லிட்டேன். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா தான் அதோட ஸ்பீடும் சரி, அதோட எப்படி சொல்கிறது அழகுணர்ச்சியும் சரி, எல்லாத்தையும் நீங்கள் அதில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக்காக படிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷனில் 2 லிங்க் கொடுக்குறேன். ஒன்று ஒரு WhatsApp group link. அந்த WhatsApp group PDF WhatsApp group. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி pdf என்கிட்ட கிடைக்கிற pdf book எல்லாமே அதில் போட்டுட்ருப்பேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா pdf உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று, இந்த வேள்பாரி புக்கோட லிங்க் ஒன்று போடுறேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதை வச்சு படித்தாலும் ஓகே. நன்றி.